அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பர்கத்து. அனைத்து ஆட்டோ நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு, தோழர்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள். ஒரு மனிதனாக பிறந்தா சூடு, சொர்ண, மானம், ரோசம், வெக்கம் எல்லாமே இருக்கும். அதான் மனிதன். இந்த ஊபர் கம்பெனிக்காரனுக்கு இருக்கான்ல, அவனுக்கு சூடு, சொர்ண, மானம், ரோசம், வெக்கம் எதுவுமே கிடையாது. செத்து போன பணம். அந்த பணம் வந்து என்ன சொல்லுதுன்னா, ஊபர் கம்பெனிக்காரன் பைக் வச்சுருக்காங்க இல்லையா, அதாவது ஓன் போர்டு, டீ போர்டும் கிடையாது, சொந்த வாகனம், பேட்ச் கிடையாது, பர்மிட் கிடையாது, சேஃப்டி கிடையாது, எதுவுமே கிடையாது. அவனுக்கு வந்து கிலோமீட்டருக்கு பத்து ரூபா தராங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஓன் போர்டு எந்த ஒரு முதலே இல்லாத வண்டிக்கு பத்து ரூபா தராங்க. மூணு லட்ச ரூபா ஆட்டோ சிஎன்ஜி இப்போது வாங்கினா காம்பேக்ட் வண்டி, சரிங்களா? அது நெட் கேஷ் கொடுத்து வாங்கினா மூணு லட்ச ரூபா. அதே டியூவில் எடுத்தோன்னா நாலு லட்ச ரூபா ஆகுது. எதுக்கு? Permit, R T O, insurance, badge, licence, plus phone, gas, இவ்வளோ முதல் போட்டு ஓட்டுற நமக்கு ஆ பன்னெண்டு ரூபா தருவாங்களாம் கிலோமீட்டருக்கு. ஆ தூக்கு மாட்டி செத்து போகலாம். சத்தியமாக சொல்கிறேனே, அந்த ஊபர் கம்பெனி இன்டர்நேஷ்னல் கம்பெனி சொல்கிறாங்களே, தூக்கு மாட்டி செத்துருங்க. எதுக்கு இன்டர்நேஷ்னல் கம்பெனின்னு பேர் சொல்கிறீங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்னடா விலை கேஸு? ஆ ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேஸ் விலை வெறும் இருபது ரூபா, பாஞ்சு ரூபா. இன்றைக்கி எல்பிஜி கேஸு அறுபது ரூபா கிட்ட வருது. சிஎன்ஜி கேஸ் எவ்வளோ தெரியுமா? வந்த புதுசில் வெறும் முப்பது ரூபா, இப்போ தொண்ணூறுரூபா. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆட்டோட விலை ஒரு லட்ச ரூபா, இப்போ மூணு லட்ச ரூபா. ஆ நான் கேட்குறேன், சோறு தானே சாப்பிட்றீங்க? ஆ சோறு தானே சாப்பிட்றீங்க? சோறு தானே சாப்பிட்றீங்க? சோறுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? ஆ ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதுடா உங்களுக்கெல்லாம். ஆ தூக்கு மாட்டி செத்துடலாம்டா நீங்களாம். ஆ கேவலமான ரோட்டில் பள்ளத்துலேயும் மேட்லேயும் மழையிலையும் வண்டி பஞ்சர் ஆகும், எவ்வளோ டேமேஜான ரோடு, ரோடு சரி கிடையாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் ஓட்டுறோம். ஆனால் வந்து ஊபர் வந்து வெறும் பன்னெண்டு ரூபா தான் தருவாங்களாம். ஆ சத்தியமாக நீங்கள்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க, வயிறு சொல்கிறேன்.
தயவு செஞ்சு அனைத்து ஆட்டோ நண்பர்கள் வேண்டி கேட்குறது என்னென்னா, தயவு செஞ்சு ஊபர் வச்சுருக்கீங்களா? வச்சுக்கோங்க, ஓட்டாதீங்க, வச்சுக்கோங்க, ஓட்டவே ஓட்டாதீங்க. கேவலமான ரேட் தரான், ரொம்ப மட்டமான ரேட் தரான். தயவு செஞ்சு அனைத்து நண்பர்களுக்கு கேட்டுக்கிறதுன்னா, தயவு செஞ்சு ஊபரில் ஓட்டாதீங்க. ஊபர் வச்சுக்கோங்க, எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நமக்கு தேவைக்கு அவனை யூஸ் பண்ணிக்கணும், அவன் தேவைக்கு நம்ம யூஸ் ஆகக்கூடாது. புரியுதுங்களா? ஊபர் மட்டும் சொல்கிறேன் நான். ஓலா ராபிட்டோ ஓரளவுக்கு நியாயமாக தராங்க, மனசாட்சியோடு தராங்க. சரிங்களா? அவங்க ரெண்டு பேர் மனசாட்சியோடு தராங்க, அதனால் அதில் ஓட்டிக்கலாம். இவன் ஊபர் இருக்கிறான் பார்த்தீங்களா, பிச்சைக்காரனோட கேவலமாக இருப்பான் போல இருக்குது, காஞ்சி கரோடு. இதில் வேறு இன்டர்நெட் கம்பெனி, இன்டர்நெட் கீச்சார், இன்டர்நெட் கம்பெனி, ஆ ஒன்றுத்துக்கு உதவாத கம்பெனி ஊபர் கம்பெனி, தண்டத்துக்கு ஊபர் கம்பெனி. இழுத்து மூட்டு எங்கன்னா போங்கடா, ராஜஸ்தானுக்கு பீகார் எங்கன்னா போங்கடா. ஏன்டா தமிழ்நாட்டில் வந்து எங்கே தாலியாக இருக்கிறீங்க? ஆ பைக் ஓட்டுறவனுக்கு பத்து ரூபா தருவீங்களா? ஆட்டோ ஓட்டுறவனுக்கு பன்னெண்டு ரூபா தருவீங்களா? இல்லை நீங்கள் முதல் போட்டு கொடுக்குறீங்களா? இல்லை நீங்கள் கேஸ் போட்டு கொடுக்குறீங்களா? இல்லை ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறீங்களா? இல்லை வண்டி எதனா ஃபால்ட் ஆச்சு நீங்கள் பண்ணுறீங்களா? எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆ பன்னெண்டு ரூபா தருவாங்களாம். விஷத்தை வாங்கி சாப்பிடுங்கடா பேசாமல். ஆட்டோவோட ஆட்டோக்காரங்க வேர்வை சிந்தி சாப்பிட்றதுக்கு நீங்கள் விஷத்தை வாங்கி சாப்பிடுங்க, விஷத்தை வாங்கி சாப்பிடுங்கடா. நல்லாவே இருக்க மாட்டேங்கடா. ஆட்டோ தொழில் நாசம் பண்ணிட்டீங்கடா. உங்களாலேயே எங்கள் பொழப்பு நாசமாக போச்சுடா. ஏன்டா வந்து தமிழ்நாட்டில் வந்து குட்டி சோறாக்கி வச்சுக்கிறீங்க? சரி நண்பர்களே, ஊபரில் தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. இது தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், புரியுதுங்களா? நம்ம ஓட்டுறதுனால தான் அவனுக்கு இலக்காரமாக இருக்குது. நம்மளை பார்த்தா இலக்காரமாகுது ஊபர் கம்பெனிக்காரனுக்கு. தயவு செஞ்சு ஊபரில் யாரும் ஓட்டாதீங்க. வச்சுக்கோங்க, இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, ஓட்டுங்க.